هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا.
சகோதரர்களே, இந்த இஸ்லாத்தை நாம் ஏற்றுக்கொண்டால் நமக்கு சோதனை காத்துக் கொண்டிருக்கின்றது. அந்த சோதனை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும். முஸ்லிம்களை இஸ்லாத்திலே இருக்கின்றார்கள் என்ற ஒரே காரணத்துக்காக முஸ்லிம்களுக்கு எதிராக பிரச்சாரம் செய்யப்படுவதை பார்க்கின்றோம். மேடைகளில் ஏறி அவர்கள் அசிங்கமான வார்த்தைகளை கொண்டு, அநாகரிகமான வார்த்தைகளை கொண்டு முஸ்லிம்கள் தூற்றப்படுகின்ற காட்சிகளை பார்க்கின்றோம். இதோ பாருங்கள், அதாவது சிரியாவிலே நடைபெறுகின்ற சம்பவங்களை பாருங்கள். முஸ்லிம்கள் அநியாயமாக கொல்லப்படுகின்றார்கள். பலஸ்தீனிலே முஸ்லிம்கள் அநியாயமாக கொல்லப்படுகின்றார்கள். கடந்த காலங்களிலே பொஸ்னியாவிலே, சச்சினியாவிலே முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்கள் தங்களை முஸ்லிம்கள் என்று அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கின்ற ஒரே ஒரு காரணம்தான், அவர்களுக்கு மத்தியிலே ஜமாத்து பாகுபாடு இல்லை. அங்கு தப்லீக் ஜமாத்தோ, தௌஹீத் ஜமாத்தோ, வேறு ஜமாத்துகளோ, வேறு இயக்கங்களோ அங்கு பேசப்படவில்லை. அவர்கள் முஸ்லிம்களாக இருக்கின்றார்கள் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் அவர்கள் சித்திரவதை செய்யப்படுகின்றார்கள், கொலை செய்யப்படுகின்றார்கள், காயப்படுத்தப்படுகின்றார்கள், பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுகின்றார்கள். காலையிலே வீட்டிலிருந்து வெளியிறங்கி சென்றவர்கள் மாலையிலே வீட்டுக்கு திரும்பி வரவில்லை. இப்படி நிறைய பேர் மரணத்தை தழுவிய சம்பவங்களை நாம் கண்டோம். எதிர்காலத்தில் என்ன நிலைமை ஆகப் போகின்றது என்பது அல்லாஹ்வுக்குத்தான் தெரியும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாமெல்லாம் ஓரளவுக்கு வயதாகிவிட்டோம். நம்முடைய காலத்துக்கு பின்னால் வரக்கூடிய இந்த இளம் சந்ததிகளுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகின்றது என்பது அல்லாஹ்வுடைய கையிலே இருந்து கொண்டிருக்கின்றது. சகோதரர்களே, அதனால நாம் எதிர்காலத்திலே இப்படியான நிலைமைகளுக்கு ஆளாக்கப்பட்டாலும் கூட ஈமானை விட்டுக் கொடுக்க மாட்டோம், இஸ்லாத்தை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற உறுதியிலே வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். திருமறை குர்ஆன் ஐந்தாவது அத்தியாயத்தின் எழுபத்தி இரண்டாவது வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான், வமன் யுஷ்ரிக் பில்லாஹி ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னா. யார் அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை ஹராமாக்குகின்றான். அல்லாஹ் எப்படி சொல்கின்றான்? யாரெல்லாம் ஷிர்க் வைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை ஹராமாக்குகிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். போய் காரணமாக சில குத்தங்கள் பாவங்கள் எது செய்திருந்தாலும் அல்லாஹ் நம்மீது இரக்கம் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். ஆனால் சிறுக்கு வைக்கக்கூடியவர்களாக யாராவது இருப்பார்களா இருந்தால் அவர்களுக்கு அல்லாஹ் சுவர்க்கத்தை ஹராமாக்குவதாக நான் இப்பொழுது சொன்ன இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதனால் சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலும் கூட எதிர்காலம் எப்படி அமையப் போகின்றது என்பது நமக்கு தெரியாது. அப்படியான சம்பவம் ஒரு மோமினுக்கு ஏற்படுமாயிருந்தால், சிறுக்கு வைக்காத ஒருவனுக்கு ஏற்படுமாயிருந்தால், அவன் ஃபீ சபீலிலே மரணிக்கக்கூடியவனாக அவன் ஆகிவிடுவான். அவனுக்கு விசாரணை இல்லாமல் மறுமை நாளையிலே சுவர்க்கம் செல்லக்கூடிய நட்பாக்கியம் அவனுக்கு கிடைக்கக்கூடியதாக இருந்துவிடும். அதனால அத்தகைய மௌத்துகளுக்கு கூட எதிர்காலத்திலே நாம் தயாராக இருக்க வேண்டி வருமோ என்று அச்சப்படக்கூடிய ஒரு சூழலிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏன் தெரியுமா? இந்த நாட்டில் தற்போது இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தின் தீவிரவாதிகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்களே, அவர்களுடைய அந்த தீவிரவாத செயல்களுக்கு, அவர்களுடைய அத்துமீறிய செயலுக்கு அரசாங்கம் எந்த கண்டனத்தையும் தெரிவிக்காமல் இருக்கின்ற ஒரு காட்சியை பார்க்கின்றோம். அவர்களை அரசாங்கம் அடக்காமல் இருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். அவர்களை பற்றிய முறை முறைப்பாடுகள் போலீசிலே போய் சொல்லப்பட்டால் அதை அவர்கள் திரும்பியும் பார்க்காத ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களங்களுக்கு செல்லுகின்ற தங்களுடைய தோழர்களுக்கு சொன்ன அறிவுரைகள் என்ன தெரியுமா? நீங்கள் நீங்கள் செல்லுகின்ற வழியிலே நீங்கள் மரங்களை வெட்டக்கூடாது, விவசாயங்களை அழிக்கக்கூடாது, நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்களில் யாரெல்லாம் உங்களோடு யுத்தம் செய்ய வராமல் இருக்கின்றார்களோ அத்தகைய நிராயுத பாணிகளை நீங்கள் கொலை செய்யக்கூடாது, அவர்களில் உள்ள மதகுருக்களை நீங்கள் கொலை செய்யக்கூடாது, அவர்களுடைய வணக்க ஸ்தலங்களை நீங்கள் உடைக்க கூடாது, சேதப்படுத்தக்கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய போர் வீரர்களுக்கு யுத்தத்துடைய சரியான நாகரிகத்தை அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள் என்ற வரலாற்றை நாம் பார்க்கின்றோம். ஃபிர்அவுனுடைய சபையிலே இருந்த அந்த மந்திரவாதிகள் ஈமான் கொண்டதற்கு பின்னால ஃபிர்அவுனுடைய அச்சுறுத்தலுக்கு அவர்கள் அடிபணியவில்லை, அச்சம் கொள்ளவில்லை, துணிச்சலோடு நின்றார்கள். அல்லாஹுவை அப்பொழுதுதான் நம்பினார்கள், விசுவாசம் கொண்டார்கள். விசுவாசம் கொண்ட அடுத்த கணம் அல்லாஹ்விடத்தில் என்ன துஆ கேட்கிறார்கள்? அல்லாஹ்வே, எங்களுக்கு பொறுமையை தந்துவிடு, இவன் செய்கிற சித்திரவதைகளை தாங்க முடியாமல் குஃபருடைய வார்த்தைகள் மொழியப்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படாத அளவுக்கு எங்களுடைய உள்ளங்களை ஸ்திரப்படுத்தி விடு, உறுதியாக்கி விடு என்று பிரார்த்தனைகள் புரிந்தார்கள் அல்லவா? இதே பிரார்த்தனைகளை நாமும் புரியக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எந்த நிமிடத்திலே எப்பொழுது நமக்கு மௌத்து வரும் என்பது நமக்கு தெரியாது. எந்த இடத்திலே எந்த சந்தர்ப்பத்திலே இந்த மௌத்து வரும் என்பது நமக்கு தெரியாது. இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், உன்னுடைய இறைவனின் பிடி மிக கடுமையான பிடி என அல்லாஹு தாலா நமக்கு அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். நாம இஸ்லாத்தில் இருக்கின்றோம், முஸ்லிம்களாக இருக்கின்றோம், ஈமானோடு வாழுகின்றோம். இந்த ஈமானோடு மௌத்தாக வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ்வே, அல்லாஹும்ம அஹ்சின் ஆகிபத்தனா ஃபில் உமூரி குல்லிஹா வ அஜிர்னா மின் ஹிஸி துன்யா வ அதாபில் ஆகிரா. நாம் கேட்கின்ற இந்த துஆ இருக்கின்றது, இந்த துஆ மிக முக்கியமான துஆ. அல்லாஹ்வே, அதாவது இந்த இந்த உலகத்திலே மௌத்தாகின்ற கடைசி நேரத்திலே என்னுடைய முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும், என்னுடைய இறுதி முடிவு நல்ல முடிவாக இருக்க வேண்டும். இந்த உடலை விட்டும் உயிர் பிரிகின்ற நேரத்திலே, சக்கராத்துடைய நேரத்திலே நான் ஈமானோடு மௌத்தாக வேண்டும். அதே போல அதாவது இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய இழிவை விட்டும், மறுமை நாள் ஏற்படக்கூடிய நரகத்தின் வேதனையை விட்டும் நீ என்னை நீ பாதுகாத்து விடு என்று கேட்கின்ற இந்த துஆ தான் நமக்கு மிக முக்கியமான துஆ. அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கின்றது? இந்த இந்த நாட்டில் வாழுகின்ற சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளை இவர்கள் மதிக்கிறார்களா? இவர்களுக்கு எதிர்காலத்திலே இந்த மக்களுடைய வாழ்வு கேள்விக்குறியாக இருக்க மாட்டாதா? நமக்கு உணர்த்துகின்ற பாடம் என்ன தெரியுமா? இஸ்லாத்திலே இருக்கின்றோமா, முஸ்லிம்களாக இருக்கின்றோமா, ஈமானோடு இருக்கின்றோமா? நமக்கு சோதனை இருக்கின்றது. அந்த சோதனை பல வடிவத்தில் இருக்கின்றது. அதாவது இந்த நாட்டிலே சிறுபான்மை மக்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளை பூரணமாக கொடுக்காமல் நசுக்கப்படுகின்ற ஒரு சோதனை முஸ்லிம்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டுமா? நீங்கள் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். உங்களுக்குள்ள இருக்கின்ற கருத்து முரண்பாடுகளை மறக்க வேண்டும். நீங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு நீங்கள் அரசாங்கத்துக்கு மிக கூடுதலான அழுத்தத்தை நீங்கள் கொடுப்பீர்களாயிருந்தால் அரசாங்கம் சிந்திக்கும். ஆஹா, சமயத்துக்காக, இஸ்லாத்துக்காக, சமுதாயத்துக்காக இந்த மக்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள், இவர்களுடைய விஷயத்திலே நாம் நிதானமாக நடந்து கொள்ள தவறிவிட்டோம் என்று சொன்னால் எதிர்காலத்திலே நம்முடைய ஆட்சிக்கே பிரச்சனையாக மாறிவிடும் என்று சொல்லி அப்பதான் பயப்படுவாங்க.